துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். குரு பார்க்கின் கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்திலும் கோடி தோஷங்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கும் மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானம் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் போன்ற இடங்களை பலமாக பார்த்து பலப்படுத்திக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு தற்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தையும் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தையும் பார்த்து வலுவுள்ளதாக மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். பலவிதங்களான தீர்க்கவே முடியாத பல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசியே தீர்வு காண முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் என அனைவரிடமுமிருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் முழுவதுமாக விலகி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி இனிமை சந்தோஷம் மேலோங்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பாசம் அந்நியோன்யம் போன்ற பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் குருவின் பார்வை காரணமாக குடும்பத்தில் பலவிதங்களான சுபநிகழ்வுகள் மிகச் சிறப்பாக எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கைகூடும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருள்கள் ஆடம்பரமான பொருள்கள் சொகுசான பொருள்கள் விலை உயர்ந்த பொருள்கள் என எல்லாவிதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இனிமையாக வாழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய உடல் ரீதியான மனரீதியான ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். உங்களுடைய பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு அனுகூல பலன்களை உருவாக்குவார்கள். இந்த தருணத்தில் உங்களுக்கு திடீர் குபேரயோகம் கிடைத்து குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் வியாபாரத்துறை தொழில் துறை போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் குரு உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்ற நிலையில் அமர்ந்து கொண்டிருப்பதால் அபரிவிதமாக கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாகவும் சகாயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலே தோஷம் இல்லாத கிரகமான குரு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலிருந்து அதிசாரமாக பத்தாம் இடத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று இருக்கிறார். எனவே உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் மிகச் சிறப்பான முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது.
உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக சகாயமானவராக செயல்படுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அபரிவிதமாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. பொருளாதாரம் உயர்வதற்கு பலவிதங்களான வழிகள் மிகப்பெரிய அளவில் நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அதிகமாக உங்களை தேடி வருகிறது. பன்னிரண்டு ராசிகளிலேயே மற்ற ராசிக்காரர்களான அனைவரையும் விட துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பத்தாம் இடத்தில் அதிசாரமாக குரு உச்சம் பெறுவதால் பன்மடங்கு அதிக அளவிலான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் உங்களுக்கு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சிறப்பாக கணக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய துளியளவான முதலீடு கூட மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக உருவாக்கிக் கொடுக்கும். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குரு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது விட அதீதமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் உங்களுக்கு அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளது. நவகிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமான குரு துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்காமல் அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுவது அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திலும் குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்திலேயே உச்சம் பெறுவது என்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் குரு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் அதீதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான முதல்தர வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் கை நழுவ விட்டுவிடாமல் சரியாக சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக வர முடியும்.
துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது குரு ஏற்படுத்துவார். குரு மட்டும்தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம் தொழில் கலைத்துறை கல்வி அரசியல் துறை விவசாயம் விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான யோக பலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார். குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குரு என்றால் அறிவு, ஞானம், அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார். குரு ஆட்சி பலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளிக் கொடுப்பார். எனவே சிரமங்கள், சிக்கல்கள், தயக்கங்கள், தடைகள், தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார் குரு. குரு துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குரு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவை பொறுத்தமட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகை கிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது.
தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார். குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு. குரு உச்சம் பெற்ற நிலையில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளிலிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். நவக்கிரகங்களும் குருவை நட்புகிரகமாகதான் அல்லது சமகிரகமாகதான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது. குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு. குரு துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான யோக பலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்புகள் என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும். நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன், நவக்கிரகங்களின் தலைவன், தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குரு வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை தவறவிடாமல் இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து துர்கையம்மனுக்கு தீபங்களை ஏற்றி அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும்.